வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பத்து திங்கட்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை எச்சரிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். எதிர்பார்த்தது போலவே இலங்கையின் அம்பாறை கல்முனை பகுதிகளில் இடியுடன் கூடிய மழைப்பொழிவு கனமாக தொடங்கி இருக்கிறது. எதிர்பார்த்த நேரத்தில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிற காரணத்தினாலே எதிர்பார்த்த நேரத்தில் தமிழ்நாட்டை எட்டி பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு மதியம் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழை தொடங்கிடும். வடக்கு கிழக்கு மாகாணங்கள், யாழ்ப்பாணம், காங்கேசன் துறைக்கு இரவுக்குள் மழைப்பொழிவு தொடங்கிடும். கண்டிப்பாக நள்ளிரவிலே கோடியக்கரை முனைக்கும் ராமேஸ்வரம் பகுதிக்கும் தூத்துக்குடி பகுதிக்கும் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். நாளை அதிகாலையில டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கும் மழை பொழிந்து கொண்டிருக்கும். நாளை காலை வடகடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவு எட்டி பிடிக்கும். நாளை காலை எட்டு ஒன்பது மணிக்கு விழுப்புரத்திற்கு தெற்கே கடலோர மாவட்டங்களிலே மழை பொழிந்து கொண்டிருக்கும். நாளை மதியத்திற்குள் சென்னை, திருவள்ளூர் வரைக்கும் கடலோர மாவட்டங்கள் மழை எட்டி பிடித்துவிடும். அதே நேரத்தில் உள்ளே திருச்சி, மதுரை வரைக்கும் நாளை மழை பொழிவு எட்டி பிடிக்கும். நாளை மாலைக்குள் கேரள எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் மழை எட்டி பிடிக்கும். நாளை மாலை இரவிலே கர்நாடக கேரள எல்லையோரம் வரைக்கும் மழை பொழிவு எட்டி பிடித்தாலும் கர்நாடக கேரள எல்லையோரத்தில், அதாவது நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் நீலகிரியிலிருந்து திருப்பதி வரைக்கும் உள்ள கர்நாடக ஆந்திர பகுதிக்கு தூறல் சாரல் மழைப்பொழிவு தெரிகிறது. கேரள கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டிற்கு நனைக்கும் மழை, தூறல் மழை ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். தெற்கே வர தென்கிழக்கே வர வர மழைப்பொழிவின் பரப்பும் அளவும் கூடும். டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் இடியுடன் கூடிய லேசான சாரலுடன் கூடிய கனமழை காத்திருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு, டெல்டா மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே மிக மழைப்பொழிவும் இருக்கு. நாளை அதிகாலை முதல் முப்பத்தி ஆறு மணி நேர மழை. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.